Vanakkam Thainaadu செய்திகளுடன் நான் நிரோஷன். ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அமர்வுகளில் குறிப்பாக மனித உரிமைகள் மற்றும் பன்னாட்டு ஒழுங்குநிலை பிரச்சனைகள் குறித்து பேசும் வாய்ப்புகள் மிகவும் முக்கியமானது. இதற்கான சமீபத்திய நிகழ்வு இலங்கையிலிருந்து கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுடன் தொடர்புடையது. அவர் ஐநா அமர்வுகளில் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருப்பது ஒருபுறம் கலக்கத்தை உண்டாக்கி இருக்கலாம், மற்றபுறம் இலங்கையின் அந்நிய மற்றும் உள்ளூர் மக்களின் வலிமையான செயற்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கும். சாதாரணமாக ஐநா அமர்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது நாட்டின் பிரதிநிதிகள் மிகவும் கட்டுப்பட்ட முறையிலேயே செயற்படுவதாக கருதப்படுவார்கள். ஆனால் இந்த பாரம்பரிய கருத்துக்களை மீறி இலங்கையிலிருந்து கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். பலர் ஐநா அமர்வுகளில் அவருக்கு வாய்ப்பு கிடையாது என்று எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் Archchuna அதிரடியாக அவருடைய உரிமையின்படி அமர்வில் போய் இறங்கி பேசினார். இதனால் பலர் அதிர்ச்சி அடைந்தனர். ஒருபுறம் இது அவருடைய தீர்மானம் வாய்ந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தியது, மறுபுறம் ஆளுமை மற்றும் அதிகாரத்தின் அளவை காட்டியது. ஐநாவில் பலர் எதையும் செய்யவில்லை என்றாலும் நிகழ்வுகளின் நெருக்கடிகளின் உச்சத்திற்கு கொண்டு செல்லப்படுவதை பார்த்து அர்ஜுனாவின் செயல்பாடு வெவ்வேறு அரசியல் மற்றும் சமூக விழிப்புணர்வுகளுக்கு வாய்ப்பு வழங்கியது. குறிப்பாக அவ்வப்போது நாட்டின் மனித உரிமை நிலைமை, சுதந்திரங்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு தொடர்பான விவாதங்கள் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. மேலும் அர்ஜுனாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் தொடர்பான ஆசிய பசிபிக் பிராந்திய ஆணையாளரை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கிடைத்தது. இது இலங்கையின் முக்கிய பிரச்சனைகள் மற்றும் அரசியல் சமூக நிலைகளை நேரடியாக கூறும் ஒரு அரிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இந்த வாய்ப்பு அவருடைய செயற்பாடுகளை பன்னாட்டு அளவில் கவனிக்கும் வாய்ப்பாகும். இந்த சம்பவம் ஒரு குறிப்பிட்ட செயற்பாடு மட்டுமல்ல, அது நாட்டின் மனித உரிமைகள் நிலை, சட்டத்தின் மேலோட்டம், அரசியல் செயற்பாடுகள் மற்றும் சமூக விழிப்புணர்வு ஆகியவற்றை உலகளாவிய அளவில் வெளிப்படுத்தும் முயற்சியாகும். இவ்வாறு செயல்படுவதால் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அவருடைய தொடர்புடைய அனைத்து குழுவினரும் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் வாய்ப்பை பெற்று வருகின்றனர். ராமநாதன் அர்ச்சுனாவின் அதிரடி நடவடிக்கைகள் ஐநா அமர்வுகளில் சாதாரண கடமை செயல் மட்டுமல்ல, அதற்கு மேல் பரிணாமங்களை கொண்டுள்ளது. இது நாட்டின் மனித உரிமை நிலைமையினை உலக அரங்கில் முன்னேற்றுவதற்கான ஒரு முக்கிய முயற்சியாகும். எதிர்காலத்தில் இது போன்ற நேரடி செயற்பாடுகள் நாட்டின் அரசியல் மற்றும் சமூக அமைப்பின் திறனை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக கருதப்படுகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna மீண்டும் ஒருமுறை சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளார். உள்ளூர் அரசியலில் பலமுறை அதிரடி நடவடிக்கைகளால் பரபரப்பு ஏற்படுத்திய அவர் இம்முறை நேரடியாக நாடாளுமன்றத்தின் செயல்முறை மீறல்கள் மற்றும் சபாநாயகரின் நடுநிலை மீறல் குறித்த புகார்களை ஐநா நாடாளுமன்ற ஒன்றியத்திடம் முன்வைத்திருக்கின்றார். இது ஒரு சாதாரண நடவடிக்கை அல்ல. இலங்கை அரசியல் வரலாற்றில் அரிதாகவே நிகழ்வும் ஒரு துணிச்சலான முயற்சி என்று கூறலாம். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு சட்டத்தரணியை பற்றிய கருத்தை நாடாளுமன்றத்தில் தவறாக வெளியிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் பேரில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் முறையிட்டிருந்தார். அதன் பின் சபாநாயகர் அர்ஜுனாவின் உரைகள் ஒளிபரப்பு தடை செய்யப்படும் என்று உத்தரவு பிறப்பித்தார். இந்த முடிவு சபாநாயகரின் தனிப்பட்ட தீர்மானம் என்று சொல்லப்பட்டாலும் அரசியல் வட்டாரங்களில் இது ஆளும் கட்சியின் தாக்கம் என்று பரவலாக விமர்சிக்கப்பட்டது. நாடாளுமன்றம் என்பது மக்கள் குரல் கேட்கப்படும் தளமாக இருக்க வேண்டும். ஆனால் அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டு அதைவிட தீவிரமானது.
அவரது கருத்துப்படி சபாநாயகர் எதிர்க்கட்சிகளுக்கும் ஆளும் தரப்புக்கும் இடையில் நடுநிலையான ஒருவராக செயல்பட வேண்டிய நிலையில் அவர் தொடர்ந்தும் ஆளும் தரப்பின் சார்பாகவே செயற்பட்டு வந்துள்ளார். மேலும் நிலையியற் கட்டளைகளை மீறி சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாகவும் அவை எதிர்க்கட்சிகளின் கருத்துரிமைகளை பாதித்ததாகவும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டினார். இந்த குற்றச்சாட்டுகளை உள்ளூர் அளவில் மட்டுமே விட்டு வைக்காமல் அர்ச்சுனா அதை சர்வதேச தளத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளார். அவர் முன்கூட்டியே இந்த விவகாரத்தை இன்டர் பார்லிமெண்டரி யூனியன் அமைப்பில் பதிவு செய்வேன் என்று சவால் விட்டிருந்தார். அது இப்போது நிஜமாகிவிட்டது. ஐநாவுடன் இணைந்த இந்த ஒன்றியத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரிமை, சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு குறித்து விவாதிக்கப்படும். எனவே அர்ச்சுனாவின் முறைப்பாடு இலங்கை நாடாளுமன்றத்தின் உள்ளமைப்பை சர்வதேச சோதனைக்காக உட்படுத்தும் நிலைமையினை உருவாக்கியுள்ளது. ஏற்கனவே அர்ச்சுனா நாடாளுமன்ற அமர்வுகளில் ஆளும் அரசுக்கு கடுமையான சவால்களை முன்வைக்கும் குரல் என்று பெயர் பெற்றவர். இப்போது அவர் எடுத்திருக்கும் இந்த சர்வதேச நடவடிக்கை இலங்கை அரசாங்கத்தின் நம்பகத்தன்மையை சர்வதேச அளவில் சோதிக்கக்கூடியது. அர்ச்சுனா கூறியுள்ள முழுமையான ஆதாரங்கள் ஐநா ஒன்றியத்திடம் வழங்கப்பட்டுள்ளது என்று நம்பப்படுகின்றது. இதனால் நிலைமை மேலும் தீவிரமடையும் வாய்ப்பும் உள்ளது. இது வெறும் அரசியல் சண்டையல்ல, ஒரு நாடாளுமன்றத்தின் செயல்முறைகளும் அதன் சுதந்திரத்தின் அடித்தளமும் இப்போது சர்வதேச அளவில் மதிப்பீடு செய்யப்படும் நிலைமை உருவாகியுள்ளது. இலங்கையின் உள்நாட்டு அரசியலில் ஏற்பட்ட பிரச்சனையை சர்வதேச அரங்கிற்கு எடுத்து சென்றது அர்ச்சுனாவின் துணிச்சலான நடவடிக்கை என்று சொல்லலாம். அவரது இந்த அதிரடி நடவடிக்கை ஒருபுறம் நாடாளுமன்றத்தின் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு குறித்து புதிய விவாதங்களை கிளப்பும், மறுபுறம் அரசியல் அதிகாரத்தின் தாக்கம் மற்றும் நெறிமுறையின் சரிவு குறித்த கேள்விகளையும் எழுப்பும். மேலும் தெரிவித்த அர்ச்சுனா, நாடாளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற நீதியற்ற சில விடயங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புகள் அகற்றப்பட்டு வைத்திருப்பது மற்றும் தனக்கு தனிப்பட்ட முறையில் வரும் கொலை மிரட்டல்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான சாட்சிகளையும் ஆதாரங்களையும் சமர்ப்பித்திருப்பதாக குறிப்பிட்டார். ஐநா மனித உரிமை திணைக்களத்தின் இருக்கின்ற ஆணையாளரை நேரடியாக கதைத்து இந்த முறைப்பாடும் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக அரச படைகளுக்கு எதிராக ஐந்து மணித்தியாலங்களுக்கு மேல் முறைப்பாடு பதிவு செய்திருக்கின்றேன் என்றும் கூறினார். இது தொடர்பில் நான் எந்தவிதமான பயமும் கொள்ளவில்லை. மீண்டும் நாடு திரும்பும் போது தன்னை கொலை செய்தாலும் எந்தவித உயிர் அச்சுறுத்தலை தனக்கு ஏற்படுத்தினாலும் தான் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை என்று தெரிவித்தார். அதுபோல எத்தனை ஆயிரம் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் நிலையில் இது ஒரு மிக பாரதூரமான விடயம் என்றபடியால் இந்த முறைப்பாடு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இங்கு வந்து பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவை தொடர்பாக வாயை திறக்கவில்லை. அவர்கள் தமிழர் பிரச்சனைகளை வைத்து பிழைத்ததாகவும் குற்றம் சாட்டிய அர்ச்சுனா, நான் இங்கே வந்திருப்பது பலருக்கு சிக்கலாக இருப்பதாகவும் கூறினார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இறுதி போர் காலகட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் ஒரு லட்சத்தி எண்பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் சொந்தங்கள் இலங்கை அரச படைகளால் அழிக்கப்பட்டிருப்பது அது ஒரு இனப்படுகொலையே. அதை நான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னால் இருந்து சொல்வதாகவும், முடிந்தால் நாட்டுக்கு திரும்பி வரும்போது உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்து காட்டுங்கள் என்றும் சவால் விடுத்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் முந்தைய ஆட்சிகளுடன் ஒப்பிடுகையில் பொறுப்புக்கூறல் விடயத்தில் சிறிது திறந்த அணுகுமுறையை காட்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நிகழ்வுகள் மாறுபட்டன. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் பிரதிப்பணிப்பாளர் லூசி மார்க்கேன் வெளியிட்ட அறிக்கையில் இலங்கை அரசாங்கம் இன்னமும் ஐநாவின் பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தை நிராகரிக்கின்றது. இதுவே ஒரு பெரிய பின்னடைவு என்று கூறப்பட்டுள்ளது. Anura Kumara அரசாங்கம் போருக்கு பிந்தைய நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதாகவும் முக்கிய மனித உரிமை மீறல்கள் குறித்த வழக்குகளில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தாலும் அவை காகிதத்தில் மட்டுமே நின்றுவிட்டன. நிஜத்தில் முன்னேற்றம் மிக குறைவு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானத்தின் மூலம் இலங்கை மீதான பொறுப்புக்கூறல் கண்காணிப்பு நடவடிக்கை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் இலங்கையின் ஆட்சி அமைப்புகள் தொடர்ந்தும் நீதியை தடுக்கின்ற நிலையிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சிறிய நம்பிக்கையின் விதையை விதைக்கின்றது. இலங்கையின் ஆட்சி பீடம் வரும் அரசாங்கங்கள் எத்தனை முறை பொறுப்பு கூறலை முடக்கினாலும் ஒரு நாள் நீதியை அடைய முடியும் என்ற நம்பிக்கை இன்னமும் உயிருடன் இருக்கிறது. இந்த வாசகம் பல ஆண்டுகளுக்காக காத்திருக்கும் காணாமல் போனோர் குடும்பங்களுக்கு ஒரு புதிய உற்சாகமாக மாறியுள்ளது. யுத்த காலத்தில் நடந்த மனித உரிமை மீறல்கள் குறித்து எந்த அரசாங்கமும் முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக பல அரசுகள் எந்த குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று மறுத்தன. அதற்கு மேல் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஒடுக்குவதற்கும் அவர்களின் குரல்களை அடக்குவதற்கும் பாதுகாப்புத்துறையை பயன்படுத்தியதாக மனித உரிமைகள் அமைப்புகள் பல முறை குற்றம் சாட்டியுள்ளன. இதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையால் இலங்கை தொடர்பான தனிப்பட்ட பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இலங்கையின் பல இடங்களில் இதுவரை சுமார் இருபது மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றில் எதற்கும் வெற்றிகரமான விசாரணை நடத்தப்படவில்லை. இந்த புதைகுழிகள் வெறும் மண்மேடுகள் அல்ல, அவை நம் நாட்டில் மறைக்கப்பட்ட வரலாற்றின் சாட்சிகள். இந்த நிலையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் செம்மணி மனித புதைகுழி நிகழ்வுகள் வெற்றிகரமாக பூர்த்தியாகி உண்மையை வெளிச்சமிட அரசாங்கம் உறுதியளிக்க வேண்டும் என்று மனித உரிமை கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கூறுவது போல நம்பிக்கையினை மீண்டும் கட்டியெழுப்ப அரசாங்கம் உள்ளக உண்மை கண்டறிதல் மற்றும் நிவாரண பொறிமுறைகளை வலுப்படுத்த வேண்டும். நீதியை தாமதிப்பது நாட்டின் நல்லிணக்கத்தையே தாமதிப்பதற்கு சமம்.